நான்கு விஷயங்கள் எங்களுடைய உடம்பை நோயாளியாக மாற்றிவிடும். இந்த நான்கு விஷயங்களை விட்டும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில தவிர்ந்து கொண்டால் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். முதலாவது சொல்றாங்க அல் கலாமுல் கசீர், அதிகமாக பேசுவது, தேவையில்லாம பேசுறாங்க, இந்த பேச்சுக்களை விட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து அந்நௌமுல் கசீர், அதிகமாக தூங்குறது. நாங்கள் எங்களை எங்களுடைய குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் தூங்காம அதிகமாக தூங்கி அப்படி எங்களோட வாழ்க்கையை அப்படியே கழிக்கிறது, இதை தவிர்ந்துக்கோங்க, உடம்புக்கு நோய் ஏற்பட்டுவிடும். அது மட்டும் இல்லை, அதி மூன்றாவது அதிகமாக சாப்பிடுவது. நாங்கள் தேவையில்லாமல் அதிகமாக சாப்பிடுவதால் நோய் ஏற்பட்டுவிடும். கணக்கா கொஞ்சம் போல எங்களுக்கு கணக்கான முறையில் நாங்கள் சாப்பிட்டு கொண்டாலே போதும். நான்காவது கொண்டாலே போதும். நான்காவது இந்த நான்கு விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில தவிர்ந்து கொள்ளுங்கள்.